வணக்கம் நண்பர்களே. ஒரு வருத்தப்பட வேண்டிய செய்தி. சோசியல் மீடியாவில் இப்போல்லாம் வந்து எது ஒரு முக்கியமான சம்பவங்கள் எது நடந்தாலும் அதை வீடியோ எடுத்து போடுறது ஒரு பெரிய பிரபலமாக இருக்குது. ஏன்னா வீடியோ வைரல் ஆகிறது அப்படி மாதிரி இருக்குது, அது நிறையா செய்கிறாங்க. ஆனால் சிலருக்கு ஆபத்து வந்தாலும் ஆபத்து காப்பாற்றுறதுக்கு வழி இருந்தால் கூட அதை விட்டுட்டு ஃபோட்டோ எடுக்கிறது ஒன்று. இன்னொன்று பைக்கில் வீலிங் போகிறது, அதாவது வேகமாக போவாங்க, ஃப்ரண்ட்டில் இப்படி தூக்கிட்டு போவாங்க. இந்த மாதிரி மற்றவன் ரோட்டில் போகிறவன் பயந்துட்டு இருக்கணும். அந்த மாதிரி ஓவர் சேட்டைகள் வந்து இந்த இளைஞர்கள் செய்கிறது மிக அதிகமாக இப்போ வருது. இந்த செய்தி என்னென்னா, பாம்பேயில் மும்பை ஓடும் ரயிலில் சாகசம் செய்யும் இளைஞரின் வீடியோ. அதாவது ட்ரெயின் ஓடுற ட்ரெயினில் வெளியே பிளாட்ஃபாரத்தில் நின்றுக்கிட்டு ட்ரெயினுடைய ஜன்னலை பிடிச்சி தூங்கிக்கிட்டு கால் கரகரன்னு இழுத்துட்டு போகிற மாதிரி தூங்கிக்கிட்டே போகிறது. இந்த மாதிரி ஏதாவது சேட்டை பண்ணி அதை வீடியோ எடுத்து வைரலாகிறதுக்குன்னு போட்டிருக்கிறாங்க. அது போலீஸ்காரங்க வீடியோ வைரலானதை வச்சு சம்பவம் நடக்கையெல்லாம் அங்கே உள்ள ரயில்வே போலீஸை யாருமே அதை பார்க்கல, அங்கே யாரும் கம்ப்ளைண்ட் பண்ண மாதிரி தெரில. வைரலான வீடியோவை பார்த்து அதில் யார் இருக்காங்கன்னு பார்த்து அவன் தேடி கண்டுபிடிச்சி அவன் வீட்டுக்கு போனால் ஒரு கை காலை கட் பண்ணி அவன் கிடந்திருக்கான். இந்த மாதிரி ட்ரெயினில் தொங்கிக்கிட்டு மல்லாக்க இப்படி இப்படி தொங்கிக்கிட்டு கரகரன்னு ட்ரெயின் இழுத்துட்டு போகிற மாதிரி, கால் கரகரன்னு இழுத்துட்டு போகிற மாதிரி அவன் போகிற மாதிரி ஒரு ஃபோட்டோ பார்த்தேன். செய்தி இது, நான் படித்தது செய்தியில். இது மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடந்தது. அந்த மனிதருடைய பேர் வந்து ஃபர்கத் ஷேக்னு நம்ம போட்டிருக்கு. யாராக இருக்கட்டும், பிரச்சனை என்னென்னா பிளாட்ஃபார்ம் இப்படி காலை தேய்ச்சிட்டு போகிறதோட ஆக்சிடெண்ட் ஆயிருந்திருக்கு, விழுந்துட்டாங்க, கை கால் பலத்த அடி. அங்கே உள்ள ரயில்வே ஸ்டாஃப் உடனே அந்த மனிதரை தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் போட்டால் கை கால் டேமேஜ் அதிகமாக இருக்குன்னு ஒரு கை ஒரு காலை வெட்டி எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. இப்போ கை கால் இல்லாமல் அந்த மனிதர் இருக்கிறதாக போலீஸ் பார்த்ததாக இது செய்தி. இதில் வந்து தெரிகிறது உயிருக்கு ஆபத்தான விளையாட்டு இதெல்லாம். அதை விட கொடுமையானது இந்த மாதிரி ஒரு கைக்கு ஒரு கால் போயிருக்கிறதுனா உயிருக்கு ஆபத்து, செத்து போயிடனா குடும்பத்தாருக்கு வந்து சோகம் துக்கம் எல்லாம். செத்து போனவன் போயிடுவான், அது அவனுக்கு அந்த கொஞ்ச நேரம் வலியோடு போயிடும். இப்போ கை கால் போனது வாழ்நாள் பூரா, உயிரோடு இருக்கிற வாழ்நாள் பூரா அந்த ஒரு கை கால் இல்லாத வலி வேதனை, செயல்பாட்டில் உள்ள கஷ்டங்கள். ஏன்னா நல்லா இருந்த ஒரு மனிதன் இந்த மாதிரி ஆகிறதுங்கிறது தான் செய்த தவறால். என்னன்னா இந்த மாதிரி சாகசம் செய்கிறோம், அதை வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறோம்னு சொல்லி இது ஒரு பைத்தியம் மாதிரி ஜனங்களுக்கு ஆகிப்போச்சு. நிறைய விஷயங்கள் வீடியோ போடுறது எல்லாம் சரி, அதை சாகசம் பண்ணுறோம்னு சொல்லி அளவுக்கு மீறி ஆபத்துகளில் போய் நின்று சில இடங்கள் அந்த மாதிரி மலை ஓரத்தில் இருந்து எடுக்கணும், செல்ஃபி எடுக்கணும், மல்லாக்கணும் செத்துது, இந்த மாதிரி செய்தி நிறையா வருது. கடலில் தண்ணி கிட்ட போய் நின்று தண்ணி போய் சாகிறது, அது மாதிரி இது ஒரு சம்பவம்.
வளர்ந்து வரும் குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் இந்த மாதிரி ஆபத்துகள், நல்லது செய்கிறது இது, கெட்டது வேண்டாம்ங்கிறது, அதனுடைய ஆபத்துகள், இதை பற்றி சொல்லி வளர்ப்பது இந்த பிரச்சனை குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ ரொம்ப வேதனையானது. இப்போ அந்த மனிதர் வந்து இந்த மாதிரி யாரும் செய்ய வேண்டாம், உயிருக்கே ஆபத்தானது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுனதாக, அதாவது கை கால் இருந்த அந்த மனிதர் யாரும் நான் செய்தது போல ஸ்டண்ட் செயல்களை செய்ய வேண்டாம், இத்தகைய செயல்கள் சட்டவிரோதம் மட்டுமல்ல உயிருக்கும் ஆபத்தானதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த லைக் வருது, வைரல் ஆகுதுன்னு சொல்லி பண்ணுறதுனுடைய ஆபத்துகளை நம் இளைஞர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், பெரியவர்களும் புரிந்து கொண்டு இளைஞர்களுக்கு புத்திமதி சொல்ல வேண்டும். இன்னொரு செய்தி, அண்ணாமலை வந்து சமீபத்திய செய்தி, அதாவது தமிழ்நாட்டில் கிளை சிறைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட நம்ம 18 கிளை சிறைகளை வந்து மூட போகிறாங்க. அது என்னன்னா என்னென்னமோ காரணம் சொல்லியிருக்காங்க. இங்கேருந்து மெயின் ஜெயில் போகையில் வந்து இங்கே இருக்க அவங்களோட கற்றுக்கலான்னு முழுசாக எனக்கு அது அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னு தெரியல. பட் சில காரணங்களில் வந்து ஒன்று வந்து அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண முடியலைங்க. மெயின்டைன் பண்ண முடியலைங்கிறதுக்காக, அதாவது அடிப்படை வசதிகள், பாதுகாப்பு குறைபாடு, இதெல்லாம் காரணம் சொல்லி இது வந்து ஒரு நட்டத்தில் ஓடுற கம்பெனி சொன்னால் ஏற்றுக்கலாம். அரசாங்கம் கிளை சிறை வச்சு அதை வந்து மெயின்டைன் பண்ண முடியல, அதுக்கு செலவழிக்க முடியலன்னு சொல்லி மூடுறாங்கன்னா இவங்களுடைய கெட்டிக்காரத்தனத்தை என்னன்னு சொல்கிறது? இது வந்து திராவிட மாடல் அரசின் ஒரு அம்சம் போல். அதை வந்து இவர் அண்ணாமலை, தமிழ்நாடு பாஜகனுடைய தலைவர் என்ன எழுதியிருக்காருன்னா, தமிழகத்தில் பாதுகாப்பு குறைபாடு மற்றும் அடிப்படை வசதிகள் இல்லாததால் 18 கிளைச்சிறைகளை மூட திமுக அரசு முடிவெடுத்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அடிப்படை வசதிகளை மேம்படுத்தவோ பாதுகாப்பு ஏற்பாடுகளை சரி செய்யவோ நடவடிக்கை எடுக்காமல் கிளை சிறைகளை மூட முடிவு செய்ததாக செய்தி வெளியாகியுள்ளது. இந்த மாதிரி செய்கிறது திமுகவின் அடிப்படை நிர்வாக அறிவை கேள்விக்குரியது ஆக்கியது அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இது யார் இந்த மாதிரி ப்ரப்போசல் போட்டு இதை அப்ரூவ் பண்ணாங்கன்னு தெரியல. இந்த அளவுக்கு யோசிக்காமலாம் செய்வாங்களாங்கிறது இந்த அரசு தான் பதில் சொல்லணும், இந்த திராவிட மாடல் அரசு தான் பதில் சொல்லணும். இன்னொரு செய்தி வந்து ராகுல் காந்தி அவற்றை நல்ல வார்த்தை, உருப்படியான ஒரு பிளான் மக்களுக்கானது அப்படிங்கிறது பார்க்கல. ஏன்னா விரக்தி, ஜெயிக்க முடியலை, ஏதோ கொஞ்சம் சீட்டு கூட கிடச்சிருக்கு, 99 சீட்டு வந்திருக்கு 44 54 இருந்து. ஸோ அவர் பேசுகிறதெல்லாம் இன்னைக்கு அவர் ஏதோ ட்விட்டரில் போட்டிருந்தாராம், அதாவது எக்ஸ் தளம் இப்போ உள்ளதில், இன்று அவர் ஹிந்தியில் போட்டிருக்கிறத வந்து தமிழில் செய்தியில் போட்டிருக்கிறாங்க. இன்று நாடாளுமன்றத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு பிரச்சனையை நான் எழுப்பிய போது நிதி மந்திரி இந்த சீரியஸான பிரச்சனையை கேலி செய்து சிரித்தார். நாட்டின் 90% மக்களின் வாழ்க்கை தொடர்பான மிக முக்கியமான பிரச்சனைக்கு இப்படி அலட்சியமாக பதில் சொல்வது பாஜகவின் நோக்கத்தையும் மனநிலையும் அம்பலப்படுத்தி உள்ளது. என்ன விலை கொடுத்தாலும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்குவோம் என்று பாஜகவிடம் கூற நான் விரும்புகிறேன். இது இவர் சொல்கிறார், 90% மக்கள் ரிசர்வேஷனுக்காக இருக்காங்கன்னு சொல்ல வர்றாரா? இந்த மனிதருக்கு நியாயமாக யோசிக்கவே தெரியாது போல. அதாவது மக்கள் சமுதாயத்தின் அடிப்படையிலோ பொருளாதாரத்தின் அடிப்படையிலோ தாழ்வு என்பது மிகவும் வேதனைக்குரியது, அது இருக்கக்கூடாது, அதை மாற்றணும். அதுக்காக தான் ரிசர்வேஷன்லாம் இருக்குது, கரெக்டு. ஆனால் அதை ஜாதிப்படி போட்டு விதாச்சரிப்படி கொடுப்போம்னு சொல்லி இன்னும் அதை குட்டிச்சோறு ஆகிறதான் முயற்சி பண்ணுறாங்களே ஒழிய, எல்லா மக்களும் முன்னுக்கு வர வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் நியாயமாங்கிறதெல்லாம் விட்டுட்டு இந்த வெத்து பேச்சு எதுக்கு? இவங்க ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து 81, 84, 84, 89 வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி. இடைப்பட்டு ஜனதா அரசாங்கம் வந்து ஒரு 2.5 வருஷம் இருந்தது, 77லேருந்து. ஸோ 89க்கு அப்புறம் ஒரு 2-3 வருஷம் வேறு ஆட்சி கிடந்தது. பிறகு ஒரு 5 வருஷம் காங்கிரஸ் ஆட்சி. அப்புறம் 2004லேருந்து 2014 வரைக்கும் காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி. அப்போ சுதந்திரம் அடைஞ்ச பிறகு காங்கிரஸ் அல்லாத ஆட்சிங்கிறது இப்போ கடந்த 10 ஆண்டும், அதுக்கு முன்னாடி வாஜ்பாய் அரசு கண்டினியூஸாக ஒரு 6 வருஷமும் 16, அவங்க ஜனதா கவர்மெண்ட் ஒரு 2.5 வருஷம், 18 வருஷம் சொல்லிச்சிருந்தா வந்து காங்கிரஸ் சம்பந்தம் இல்லாத, அதாவது காங்கிரஸ் ஆட்சியில் பொறுப்பில் இல்லாத இது நிர்வாகம் நடந்தது நம் நாட்டில். மீதி 47லேருந்து 50ல் தேர்தல் வந்தது. அதுக்கு முன்னாடி கான்ஸ்டியூன்ட் அசம்பிளின்னு சொல்லி காங்கிரஸ் தலைமையில் தான் இருந்தது. ஸோ இந்த 74, 75 வருஷம், 74 வருஷத்துக்கு மேலே இருக்கிறதுல கிட்டத்தட்ட 55 வருஷத்துக்கு மேலே காங்கிரஸ் ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி இல்லை காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி இந்த மாதிரி இருந்தது. அப்போல்லாம் செய்யாத ஒன்று இப்போ இவர் இவ்வளவு வீராப்பு பேசுறது வெத்து பேச்சு. அடுத்து 90 மக்களுடைய பிரச்சனைன்னு சொல்ல வரும்போது இவர் 90% மக்களுக்கு பிரச்சனைன்னு அவர் சொல்கிறாருன்னா 90% மக்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்குற அளவே நம்ம நாட்டில் இருக்குது. கொஞ்சம் ஒரு அர்த்தத்தோடு பேச வேண்டாமா? சரி, ராகுல் காந்திகிட்ட பொறுப்பான சரியான ஸ்டேட்மெண்ட் எதுவும் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அவருக்கு எழுதி கொடுக்குறவங்க அவர் பண்ணுறாருன்னு நான் நினைக்கிறேன். அவராக சிந்திக்கிற மாதிரி எனக்கு தெரியலை, அவ்வளோ திறமையும் இருக்கிற மாதிரியும் தெரியலை. என்ன செய்யறது? இது எதிர்கட்சி துள்ளுறாங்க நல்லா. அதாவது அரசாங்கம் செய்யும் தவறு எதுவும் இருந்தால் அதை வலிமையாக சுட்டி காட்டுவது எதிர்கட்சியினுடைய கடமை. ஆனால் கோஷம் போடுறது, கூட்டம் போடுறது பார்லிமெண்ட்டுக்குள்ளே இந்த மாதிரி இதுதான் நடக்குது இப்போ. குடும்ப ஆட்சி. தமிழக முதல்வராக ஸ்டாலின் இருக்கும் நிலையில் இப்போதே அவரது மகன் உதயநிதிக்கு ஐஸ் வைக்கும் விதமாக, இது செய்தி என்ன சொல்றது, விதமாக அமைச்சர் பொன்முடி பேசியுள்ளது. என்னன்னா, முன்னாடி வந்து கருணாநிதி தமிழக முதல்வராக இருந்தபோது மு.க. ஸ்டாலினை வந்து காக்கா பிடிச்சாங்கிறாரு. அவரை பாராட்டி பேசி வந்தனர். ஏன்னா அவர் ஸ்டாலின் தலைவர் ஆன பிறகு நமக்கு இன்னும் முன்னேற்றம் கிடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. அப்போ இப்போ தற்போது முதல்வர் ஆனதும் சிறிது காலம் ஸ்டாலினை புகழ்ந்து பேசியவர்கள் அனைவரும் அவரது மகன் உதயநிதியை புகழ்பாடத் துவங்கினார். தங்கள் பதவியை தக்க வைக்கவும் அடுத்தடுத்த தேர்தல்களில் வாய்ப்பு கிடைக்கவும் உதயநிதிக்கு ஐஸ் வைப்பதை தொடர்ந்தனர். குறிப்பாக கருணாநிதி ஆட்சியில் இருந்து அமைச்சராக இருக்கும் மூத்தவர்கள், அதாவது 2 தலைமுறைக்கு முன்னாடி உள்ளவங்க கூட தற்போது உதயநிதியை புகழ்வதை வாடிக்கையாக வைத்துள்ளனர். அது சுயமரியாதை, திராவிட கட்சிகளுடைய சுயமரியாதை. வயசான இப்போ எவ்வளோ அது கட்சி பதவி இந்த இதுக்காக உதயநிதி அவர் மகனையுமே இப்போவே அவர் தான் முதல்வரான்னு சொல்லி காக்கா அப்படின்னா செய்வாங்க. இவங்களுக்கு வந்து இந்த சுயமரியாதை அதெல்லாம் வந்து வெளியே மற்றவங்களுக்கு தான் உபதேசம், அவங்க கட்சிக்காரங்களுக்கு அது கிடையாது. என்ன சொல்லியிருக்காருன்னா, உதயநிதி ஆட்சி, திமுக உதயநிதி முதல்வராக இருக்கும் ஆட்சியில் மாணவிகளுக்கு பைக் வழங்கும் காலம் வரும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு பொன்முடி. ஸோ இந்த மாதிரி காக்கா பிடிக்கிறதும் அவர் இன்னுமே சொல்லல, அடுத்த லெவலில் உதயநிதி மகன் வரும்போது ஆட்சிக்கு வரும்போதும் அதுக்கு மேலே செய்வோம்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. இதெல்லாம் திராவிட மாடல் ஆட்சி உருவாக்கிய கழக கண்மணிகள். இன்னொரு செய்தி வந்து சீமான் பயங்கர கடுமையாக திமுக அரசாங்கத்தை குறை சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, அறப்போராட்டத்தில் ஈடுபட்ட தொடக்க கல்வி ஆசிரியர்களை குற்றவாளிகள் போல் கைது செய்வதுதான் சமூக நீதி அரசா? அவர் கேள்வி. இதுதான் எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியா? எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாதுன்னா அவங்களா ஜம்பா அடிச்சுக்க வேண்டியதுதான். குறை ஒன்று ரெண்டா இருக்கு.
அவங்களே பொற்காலம் பண்ணிடுவாங்க. காமராஜ் ஆட்சி காமராஜ் சொல்ல பொற்காலம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்க தனக்குத்தானே பட்டம் கொடுத்துக்கிற மாதிரி தனக்குத்தானே நாங்கள் பொற்கால ஆட்சி நடத்துகிறோம், மக்கள் போகிறோம்னு சொல்கிறாங்கன்னு ஓட்டிக்கிட்டு அலைவாங்க. அது மாதிரி தான் இதுவும். எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு இவர் சொல்லி தான் நான் பார்த்தேன். நான் அந்த செய்தியை கவனிக்கல. நான் சீமான் அந்த மாதிரி பேசியிருக்கிறாரு. ஆசிரியர்கள் கோரிக்கை எதுவானாலும் போராட்டம் என்பது பொதுவாகவே எனக்கு போராட்டத்துக்கு சப்போர்ட்டாக நான் இருக்கல. அரசு ஊழியர்கள் வந்து போராடுறது நியாயம் இல்லைன்னு நினைக்கிறேன் நான். அதனால் அந்த பகுதியில் நான் போகலை. ஆனால் இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அதை செய்வோம் இதை செய்வோம்னு எல்லாம் சொல்லிட்டு மொத்தமாக அந்த எதையுமே செய்யாமல் இருக்கிறது. ஸோ எதிர்கட்சியாக இருந்தால் ஒரு நியாயம், ஆளுங்கட்சியாக இருந்தால் ஒரு நியாயம். அதுதான் திராவிட மாடல் அரசு. சரி, அதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. மற்ற செய்திகளை இனி வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி.